அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அவசரமான காலையில் டக்குன்னு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபன் பண்ணணுமா? அப்போ யோசிக்காமல் ராகி மாவு ரவையை வச்சு இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம இன்றைக்கி ராகி மாவும் ரவையும் வச்சு தான் ஒரு அருமையான டிஃபன் பண்ண போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக மார்னிங் டைமில் டைம் இல்லையா, அப்போ டக்குன்னு ராகி மாவு இருந்ததுன்னா உடனே நம்ம இந்த டிஃபனை பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவை. எந்த ரவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போது தனித்தனியாக இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இங்கே கடாய் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச ஒரு கப் ராகி மாவு உள்ளே சேர்த்துடலாம். ராகி மாவு லேசாக சூடாகி லைட்டாக ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துப்போம். மாவு சூடாகணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணும்போது இன்னும் டிஃபன் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ராகி மாவு லேசாக வாசனை வருது. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவும் ஆகிடுத்து. இப்போ இந்த மாவை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம ரவை ஆட் பண்ணிடலாம். ரவை வந்து நல்லா வறுபட்டு வரணும். கலந்து விட்டுப்போம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரவை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம ராகி மாவு எடுத்து வச்ச அதே பிளேட்லேயே வந்து கொட்டிடலாம். நம்ம வறுத்த ராகி மாவு ரவை எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சிங் பவுலில் கொட்டி நம்ம கலக்க முடியும். அதனால் ஆறட்டும். நம்ம வறுத்த ராகி மாவு ரவை ஆறிடுத்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து ராகி மாவு ரவையும் எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நம்ம மொத்தமாக டிஃபன் ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தயிரோடு சேர்த்து கலந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். தயிரோடு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம ரவை சேர்த்தனால மாவு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறட்டும். ரவை ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், கடாயில் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம். ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். எல்லாம் தாளிச்சு ரெடியாகட்டும். இன்றைக்கி வந்து நம்ம ராகி மாவு ரவையை வச்சு ஒரு சூப்பரான இட்லி ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு இட்லி ரெசிபி. அதில் தாளித்து கொட்டுறதுக்கு தான் நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் தாளித்ததும் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
பச்சை மிளகா கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் மட்டும் தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா காய்கறிகள் கூட சேர்த்து பண்ணணுன்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வெங்காயமே போடாமல் வெறும் தாளிச்சு குட்டி பண்ணுறதா இருந்தாலும் நல்லாயிருக்கும், உங்களோட சாய்ஸ் தான். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி போட்டு இட்லி பண்ணும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ராகி மாவு ரவையில் போட்டுட்டோம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயத்தை நம்ம வதக்கி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே ஒரு பத்து நிமிஷமே ஆகிடுத்து பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம ரவையை போட்டு ஊற வச்சது. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். தாளிச்சதோடு சேர்த்து அப்படியே நம்ம கலந்து விட்டுக்க வேண்டிதான். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா தண்ணி சேர்த்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எங்களுக்கு பாருங்கள், எல்லாமே கலந்ததுக்கப்புறமும் கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் இட்லி விடுறதுக்கு. இப்போ நம்மளோட பேட்டர் வந்து ரெடி ஆகிடுத்து. இட்லி பிளேட்ஸில் நம்ம அப்படியே விட்டு இட்லியாக எடுத்துடலாம். இட்லி பிளேட்டில் எல்லா குழியிலையும் பாருங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நம்ம இட்லியை விட்டு எடுக்கும் போது இட்லி நல்லா ஒட்டாமல் வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து டேரெக்டாக இட்லி பிளேட்டில் தான் விட்டுருக்கோம். இல்லை நீங்கள் துணி போட்டு இந்த மாதிரி இட்லி விடுறதா இருந்தாலும் விடலாம், அதுவும் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி சூப்பராக வரும். ரவையெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால இன்னுமே நல்லாயிருக்கும். மொத்தமாக எங்களுக்கு ஏழு இட்லி வந்திருக்கு பாருங்கள். கீழே நாலு விட்டுருக்கோம், மேலே ஒரு மூணு இட்லி. இந்த பேட்டருக்கு ஏழு இட்லி வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் பிளேட்ஸை உள்ளே இறக்கி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடி ஆகட்டும். மூடி வச்சாச்சு, ரெடி ஆகட்டும். பத்து நிமிஷம் இட்லி ரெடி ஆயாச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பிளேட்ஸை நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் இட்லி எப்படி வந்திருக்குன்னு. இட்லி வந்து கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், லைட்டாக எடுத்தாலே இட்லி அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அந்த வெங்காயம் தாளித்து போட்ட அந்த வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வேணும்னா நீங்கள் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி இந்த இட்லியை பண்ணலாம். இன்றைக்கி நாங்கள் பேக்கிங் சோடா சேர்க்கலை, சேர்க்காமலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.
இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு இட்லியை மட்டும் பாருங்கள் கட் பண்ணி காட்டுறேன் எப்படி வருது அப்படின்னு. உள்ளே நல்லா ரெடியாக இருக்கும். ஒரு இட்லியை கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சுட சுட இட்லியை சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு. எல்லா இட்லியுமே எடுத்துட்டோம். அவ்வளோவுமே பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், ராகி மாவு ரவையை வச்சு சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிபி. அதுக்கு சைட் டிஷ்க்கு நாங்கள் இன்றைக்கி முள்ளங்கி தொக்கை தான் வச்சு சாப்பிட போகிறோம். நம்ம சேனலில் முள்ளங்கி தொக்கு வீடியோ நிறைய தடவை அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். சட்னியோடு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.